விஜய் கிட்ட 1 to 1 தனியாக பேசணும்னு நான் சொல்லியிருந்தேன். விஜயும் சரின்னு சொல்லியிருந்தார். என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, விஷ்ணு ரெட்டி, ஜான் ஆரோக்கியசாமின்னு யாருமே நாங்கள் பேசும்போது கூட இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் பேசணும். நான் பேசுகிறப்ப உங்களுக்கு நல்ல மக்கள் செல்வாக்கு இருக்குது, மக்கள் உங்களை முதல்வராகவே பார்க்குறாங்க, திமுக மேலே மக்களுக்கு அதிருப்தி அதிகமாக இருக்குது, அதிமுகவையும் மக்கள் ஏற்றுக்கலை, அதனால் நம்ம ரெண்டு பேரும் இணைந்து பணியாற்றணும் அப்படின்னா அது நல்லாயிருக்கும், நம்மளை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னேன். உங்களை எம்ஜிஆர் தலைவர் மாதிரியும் ஜெயலலிதா அம்மா மாதிரியும் மக்கள் பார்க்குறாங்கங்க, கட்சியை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மட்டும் கொண்டு போனால் நல்லாயிருக்கும் என்றும் குறிப்பிட்டேன். அப்போது விஜய் குறுக்கிட்டு, திமுக பாஜகலேருந்து உங்களுக்கு இங்கே வர வேண்டாம்னு தடுத்தாங்களாமே என்று கேட்டார். நானும் ஆமாம், திமுகவிலிருந்து சேகர்பாபு வந்து பேசினாரு, நல்ல பதவி தருவோம் அப்படின்னு தலைவர் ஸ்டாலின் சொல்ல சொன்னார், உங்ககிட்ட கொஞ்சம் யோசிங்க என்று கேட்டார். ஆனால் நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், முடிவு பண்ணிட்டேன், நான் தெளிவாக இருக்கிறேன் என்று கூறி அனுப்பிவிட்டேன் என்று கூறியிருக்கிறார்.